ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு பெண்களுடன் தமிழ்நாடு காவல்துறையில் பெண் காவலர்கள் என்ற பிரிவை ஏற்படுத்தினார் கலைஞர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அண்ணா மறைவிற்கு பின்பு அவர் பொறுப்பேற்ற பிறகு தந்தை பெரியாரின் கொள்கைகளை படிப்படியாக நிறைவேற்றி வந்தார். அப்படி அவர் ஆயிரத்தி ஐநூறு ஆணைகளை பிறப்பித்திருக்கின்றார். அதன் விளைவாக ஏற்பட்ட சமூக புரட்சியால் தான் இன்று தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக பட்டியலினத்தை சார்ந்த வரதராசனை உயர்நீதிமன்ற நீதிபதியாக்கி அவர் இந்தியாவின் முதன் முதல் முதல் உச்சநீதிமன்றத்திலும் இந்தியாவின் முதல் பட்டியலின நீதிபதியானார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ரத்னவேலு பாண்டியன் அவர்களை நீதிபதியாக்கினார். இப்படி எண்ணற்ற மாற்றங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது பிரச்சனை என்ன என்றால், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று அவர் இரண்டாயிரத்தி ஆறிலே சட்டம் இயற்றினார். அந்த சட்டம் இன்று வரை நடைமுறைக்கு வரவில்லை. கேட்டால் ஆகம விதிகள் என்று சொன்னார்கள். இதை உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லி தடை கொடுத்தது. ஆகம விதிகளில் நடைபெற அல்லாத கோயில்களில் அவர்களை அர்ச்சகர்களாக உடனே நியமித்துக் கொள்ளலாம். அப்படி ஆகம விதிகளை பின்பற்றுகின்ற கோயில்களை மூன்று மாதங்களுக்குள் கண்டறிய வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. யாழ்ப்பாண மறவன்புலவு தமிழறிஞர் சச்சிதானந்தன் அவர்கள் இப்பொழுது ஆகம விதியின்படி தமிழ்நாட்டில் ஒரு கோவில் கூட கிடையாது என்று எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய நீண்ட பதிவை இன்று காலையில் முகநூலில் பகிர்ந்திருக்கின்றேன். சிதம்பரம் கோயிலில் மேலவாயிலில் ஆடுகளை பலியிட்டு வந்தார்கள். அதை யாழ்ப்பாணம் ஆறுமுகம் நாவலர் தடுத்த சொல்லியும் அவர்கள் தீட்சிதர்கள் கேட்கவில்லை. எனவே அப்போது ஆங்கிலேயர்கள் காலத்திலே நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதற்கு தடை ஆணை பெற்றார். அதே போல் இங்கே தர்ம இந்த ஆதீன ஆகம விதிகளின்படி ஆண் பெண் இணைந்த உருவம் இணைந்த உருவமான லிங்கம் இருக்கின்ற கோயிலில் பெண்களுக்கு அம்மனுக்கு தனி கோவில் கட்டக்கூடாது. அப்படி கட்டியிருந்தாலே அது ஆகம விதிக்கு புறம்பானது தான். தஞ்சாவூர் கோயிலில் பெண் அம்மனுக்கு தனி கோவில் ராஜராஜ சோழன் கட்டவில்லை. பிற்காலத்தில் நாயக்க மன்னர்கள் கட்டினார்கள் என்கிறார் அவர். பெண் பாண்டிய மன்னர்கள் கட்டினார்கள் என்று வேறு சிலர் சொல்கிறார்கள். என்ன இருந்தாலும் அந்த தஞ்சாவூர் கோவிலில் அங்கே வந்த அம்மன் சிலை அம்மன் இதுவும் ஆகம விதிக்கு புறம்பானது தான். அதே போல் வாராகி அம்மனும் புறம்பானது தான். அங்கே லிங்கம் மட்டும்தான் இருக்க வேண்டும். இதையெல்லாம் அதே போல் இந்த காலத்தில் ஆகம விதிகளின்படி எந்த கோயிலும் கிடையாது. எல்லா கோயில்களிலும் கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த மின் விளக்குகளை பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் கோவில் திருவிழாக்களில் பெட்ரோல் டீசலில் தான் ஜெனரேட்டர்கள் ஓடுகின்றன. எப்படி பார்த்தால் ஏகப்பட்ட ஆகம விதிமீறல்கள். தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் ஒரு கோயில் கூட ஆகம நிலை விதிப்படி கிடையாது. இப்பொழுது நேற்று உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
கரூர் மாவட்டம் நெரூர் ஆரவாயம்மன் கோவில் திருவிழா, அதே போல் பொருந்தலூர் பகவதியம்மன் கோவில் திருவிழா, இந்த இரண்டு திருவிழாக்களுக்கும் பட்டியல் இனத்தாருக்கு இடமில்லை. அவர்கள் வழக்கு போட்டிருக்கிறார்கள். சென்னை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிமன்றம் என்ன சொல்கிறது? இந்த இது போன்ற வழக்குகள் நிறைய வருகின்றன, இதை நாங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டுமா? மாவட்ட ஆட்சியரின் கடமை என்ன? அவர்தான் இதை இந்த பிரச்சனை நிலவுகிறது என்பதை அவர் கண்டுபிடித்து மாறு வேடத்தில் போய் அங்கே உள்ள நிலைமையை அவர் ஆய்ந்த ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுதான் அவருடைய பணி, பொறுப்பு. அதை அவர்கள் செய்வதில்லை. இது கொடுத்த இதே வழக்குகள், இது போன்ற வழக்குகள் ஏகப்பட்ட தீர்ப்புகளை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. தொடர்ந்து இந்த பிரச்சனை ஏன் வருகிறது? இதை இந்த அரசமைப்பு சட்டத்தின் இயங்க அதன்படி இயங்க வேண்டியது மாவட்ட ஆட்சியரின் கடமை. தமிழ்நாடு அரசினுடைய அரசினுடைய திட்டங்கள் காகிதத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. அதை க கண்காணித்து அதற்கு பாதுகாப்பு, அதை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நீதிமன்றங்கள் இருக்கின்றன. எனவே இது போன்ற பிரச்சனைகள் இனி வரக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது.